வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பாதாம் பிசினில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பாதாம் பிசின் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இது எப்படி நம்ம சாப்பிடணுன்ற அந்த முறைகளை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ஒரு ஸ்பூன் பாதாம் பிசினை எடுத்து தண்ணீரில் இரவு இரவு முழுவதும் நீங்கள் ஊற வைக்கணும். காலையில் அது ஊறி ஜெல்லி போல இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வெறும் வயிற்றில் சாப்பிட்லாம். நம்ம வேணும்னா பாதாம் பிசின் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால், சர்க்கரை, பனங்கற்கண்டு, சில பழங்கள், அதாவது மாம்பழம், நாவல் பழம் மற்றும் ஐஸ் சேர்த்து கலந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க் குளிர்பானமாக கூட நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் சூடு தணிந்து உடல் குளிர்ச்சி பெற்று பலவிதமான பிரச்சனைகளை சரி செய்வதற்கு பாதாம் பிசின் உதவிகரமாக இருக்கும். நமது நாட்டில் பெரும்பாலான காலங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கு. இதன் காரணமாக சிலருக்கு உடல் சூடு அதிகமாகி அவங்க நிறைய பக்க விளைவுகள் அவங்க ஏற்படுது. தோல் சார்ந்த பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை, மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு இதெல்லாம் அவங்களுக்கு ஏற்படும். உடல் உஷ்ணமும் இருக்கும். அதிலும் சிலருக்கு வந்து உடல் சூடு அதிகமாகிடும் போது நிறைய பாதிப்புகள் ஏற்படுங்க இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம இயற்கையான முறையிலே நம்மளுடைய உடலை வந்து குளிர்விக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். பாதாம் பிசினில் தண்ணீரில் வந்து ஊற வச்சு அதை வந்து நீங்கள் கோந்து போன்று ஆனதுக்கப்புறம் சாப்பிடும்போது உடல் சூடு வந்து இயல்பாகவே தணியும். உடல் நரம்புகளில் உடல் சூடுகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இறுக்கங்களும் தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டமெல்லாம் சுறுசுறுப்பாக உடல் உறுப்புகளுக்கு பாய ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சி இயங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அந்த உடல் சூடை வந்து இயற்கையாகவே நீக்கி கொண்டு உடலை குளிர்ச்சி பெற வைக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். அசிடிட்டி தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு, அதாவது நெஞ்செரிச்சல் உங்களுக்கு எதுவும் ஏற்படாமல் செரிமான மண்டலம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். சிலருக்கு அளவுக்கு அதிகமாக உணவை சாப்பிடுவதாலும், இரவு நெடுநேரம் கழித்து உணவு சாப்பிடுவதாலும், அதிக இனிப்புகள் சாப்பிடும் போதும் நெஞ்செரிச்சல், அதாவது அந்த அசிடிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயிற்றில் வந்து செரிமான அமிலங்களில் வந்து ஏற்றத்தாழ்வால உணவு செரிமானம் ஆகாமல் வரக்கூடிய அந்த நிலை வந்து இருக்கும். இப்படியான சமயங்களில் பாதாம் பிசினை ஊற வைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு அந்த அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் போன்றவையெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். அப்போ அந்த நெஞ்செரிச்சல் எதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் வந்து கரெக்டாக அந்த உணவு குழாயிலே தங்கி நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தாமல் வயிற்றுக்கு சென்று வயிற்றில் வந்து சீரண அமிலங்கள், செரிமான அமிலங்கள்லாம் கரெக்டான லெவலில் உங்களுக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கிறதால உணவுகள் செரிமானம் ஆகிடும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் வந்து வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ அந்த அசிடிட்டி தொல்லை உங்களுக்கு எதுவுமே இருக்காது. பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நலம் பெறலாம். உடல் எடையை வந்து நம்ம ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கணும் அப்படின்னாலும், உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கணும் அப்படின்னாலும் இந்த இரண்டுக்குமே நம்ம பாதாம் பிசினை போதுமான அளவுக்கு ஒரு உணவுப் பொருள்களோட சேர்த்தும் ஒரு உணவுப் பொருட்களோட நீக்கியும் நம்ம எடுத்துக்கணும். பாதாம் பிசினுக்கு அதிக அளவு இருக்கக்கூடிய உடல் எடையை குறைக்க விரும்புகிற நினைக்கிறீங்க அப்படின்னா குறைவான உடல் எடை கொண்டவர்களும் கூட சிறிது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு ஆற்றல் வந்து இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொழுப்பு நீக்கப்பட்ட பாலில் பாதாம் பிசினை கலந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை வந்து குடிச்சாலே போதுமானது. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பாலில் நீங்கள் பாதாம் பிசினை கலந்தும் போது உங்களுடைய உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் அந்த கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடல் அமைப்பை வந்து நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். இப்போ உடல் எடையை வந்து நீங்கள் கூட்டணும் அப்படின்னா அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பால் இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி பால் எடுத்துக்காம நீங்கள் கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய பாலில் பாதாம் பிசினை கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா போதுமான அளவுக்கு கலோரிகள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். ஆரோக்கியமான கொழுப்புகளை கொண்டு கட்டுக்கோப்பான உடலமைப்பை மெலிந்து காணப்படக்கூடிய உடல் தோற்றத்தை வந்து உடல் தோற்றத்தை நீங்கள் வந்து மேம்படுத்தி கொண்டு கட்டழகு மேனி அந்த உடல் அமைப்பை பெறுவதற்கெல்லாம் நீங்கள் பாதாம் பிசினை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பேதி பிரச்சனைகள் வந்து நீங்கள் வந்து விடுபடணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளலாம். அதிக வெப்பம் மிகுந்த கோடை காலங்கள், கோடை காலம் முடிந்து தொடங்கக்கூடிய சீசன், பருவ மழை தொடங்கக்கூடிய மாதங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளைமேட் சேஞ்சஸ் ஆலும் கெட்டுப்போன உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்றதாலும் வயிற்றில் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தி தொடர் பேதி சிலருக்கு வந்து உண்டாகும். இந்த பேதி சமயத்தில் வந்து நீங்கள் தண்ணீரில் ஊற வைத்த பாதாம் பிசினை சிறிதளவு உட்கொண்டு வந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏற்படக்கூடிய இந்த பேதி உங்களுக்கு வந்து நிற்கும். அதாவது இந்த சீசனிங் சேஞ்ச் ஆகிறதால ஏற்படக்கூடிய அந்த கிருமி தொற்றுகளை பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய உயர்த்தரக ஊட்டச்சத்துக்கள், அந்த ஆன்டிபயோட்டிக்கல் ஆன்டிபயோட்டிக் என்ன பண்ணும் அப்படின்னா உடனே தடுத்து நிறுத்திடும். ஸோ அந்த பேதிக்கு காரணமாக இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸை வந்து துரத்திட்டு பேதி பிரச்சனையை நம்ம வந்து க்யூர் பண்ணிட்டு அந்த உடல் கோடை காலங்கள் சீசன்லாம் நிறைய வந்து இந்த மாதிரி அட்டாக் ஆகக்கூடிய அந்த பேதி சம்மந்தமான எந்த வியாதிகளுமே வரவிடாது. குறிப்பாக பேதி வந்து நீங்கள் நிற்கணும், வராமல் தவிர்க்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் பாதாம் பிசின் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீரக பிரச்சனைகள் சரியாகுவதற்கு பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். கோடை காலங்களில் உடலில் வந்து நீர் வறட்சி ஏற்பட்டு சிலருக்கு நீர் சுருக்கு ஏற்படும். மேலும் சிறுநீரக பைகளில் அடைப்பு ஏற்பட்டு சிறுநீர் வந்து சரியாக கழிக்க முடியாத நிலையும் உண்டாகும். ஊற வைத்த பாதாம் பிசினை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீர் அடைப்பு நமக்கு நீங்கி சிறுநீர் நல்லா நமக்கு பிரிய ஆரம்பிக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவுகளையும் அந்த கழிவு நீக்க மண்டலம் மூலமாக, அதாவது சிறுநீரகம் மூலமாக சிறுநீராக நம்ம வந்து வெளியேற்றிக் கொள்ளலாம். இப்போ கோடை காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய நீர் வறட்சி மற்றும் நீர் சுருக்கு போன்றவையெல்லாம் குறையிறதுக்கு நீங்கள் பாதாம் பிசினை அப்பப்போ உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கிறது, காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. புண்கள் நான் உங்களுக்கு வந்து ஆறி போயிட்டு எந்த புண்களும் ஏற்படாமல் உடல் சருமங்கள் அதெல்லாமே அந்த காயங்கள் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கலாம். வெட்டு காயங்கள் மற்றும் தீ காயங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுவதற்கு சற்று நாளாகும். இந்த காயங்களை நீங்கள் ஆற வைக்கிறதுக்கு, குணப்படுத்துறதுக்கு நவீன மருந்துகளை பயன்படுத்தினாலும் அப்பப்போ தண்ணீரில் ஊற வைத்த பாதாம் பிசினையும் கொஞ்சமாக உங்களுடைய உள்ளங்கையில் எடுத்து நல்லா அதை குழச்சி புண்கள் காயங்கள் மீது தடவி வந்தீங்க அப்படின்னா சீக்கிரத்தில் இந்த காயங்கள் ஆறுவதற்கான குண நலன்கள், அதாவது முக்கியமான ஊட்டச்சத்துக்கள், காயங்களை வந்து குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த புண்கள், வெட்டு காயங்கள், தீ காயங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். இது வந்து நீங்கள் ஆறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தண்ணீரில் ஊற வைத்த பாதாம் பிசினை கொஞ்சம் குழச்சி அந்த புண் காயங்கள், தீ காயங்கள்லாம் வச்சிங்க அப்படின்னா சரி பண்ணிடும் அது வந்து. ஸோ அந்த அளவுக்கு ஆற்றல் வந்து பாதாம் பிசினுக்கு இருக்குது. பாதாம் பிசின் வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒருவேளை நமக்கு வந்து வயிறு கோளாறுகளை ஏற்படுத்தலாம். அதனால் நம்ம எப்போதுமே பாதாம் பிசினை அளவோடு தான் சாப்பிடணும். பொதுவாக பாதாம் பிசினை நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கொள்ளும் போது அது வயிற்று கோளாறுகளை ஏற்படுத்துது. இதுக்கு காரணம் இப்படி நம்ம வந்து குளிர்பானங்களில் அதிக அளவு பாதாம் பிசினை சேர்த்து குடிக்கும் போது வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைலாம் ஏற்படும். இப்போ நமக்கு அந்த அசிடிட்டியை க்யூர் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து பாதாம் பிசினை எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம அதோடைய இனிப்பு சுவைக்கு ஆசைப்பட்டு அது கூட நிறைய எனர்ஜி ட்ரிங்க் கலந்து எடுத்துக்கிறது அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணும்போது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ருவீங்க இல்லையா? ஸோ அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா தான் அது வந்து உங்களுக்கு அந்த வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்திடும். அதனால் அந்த அசிடிட்டியை க்யூர் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் பாதாம் பிசின் எடுத்துக்கிட்டாலே போதும். ஒருவேளை நீங்கள் பாதாம் பிசினை அதிகமாக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் அது நச்சுக்களை வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய பண்புகளானது நமது உடலில் வந்து நச்சுக்களை அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக பாதாம் பிசினில் இருக்கும் அதை வந்து நீங்கள் அதிகப்படியாக சாப்பிட்டீங்கன்னா மூச்சு திணறல் உங்களுக்கு ஏற்படலாம். நரம்பு கோளாறுகள் போன்ற பாதிப்புகள், இந்த நர்வ் சிஸ்டம் வந்து பாதிக்கப்பட்டது இது மாதிரி கூட ஏற்படலாம். உடலில் வீக்கம், வாயு போன்ற பிரச்சனைகளை கூட அளவுக்கு அதிகமாக பாதாம் பிசின் சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு இருக்கும். சில நபர்களுக்கு செரிமான பிரச்சனையுமே அது வந்து ஏற்படுத்தும்ன்றதால ரொம்ப ரொம்ப நாம தான் வந்து கவனமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். பாதாம் பிசின் வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பாதாம் பிசினை பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் மற்றும் கர்ப்பிணிகள் அவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் பாதாம் பிசினை உட்கொள்வதற்கு முன்னாடி மருத்துவரை வந்து அணுகணும் அப்படின்றது தான் பரிந்துரைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாதாம் பிசினை சிறிதளவில் வந்து நமக்கு உட்கொள்ளணும். உங்களுக்கு வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா பாதாம் பிசினை நீங்கள் குறைவாக எடுத்துக்கொள்ளணும். ஏன் அப்படின்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும்போது அது செரிமான பிரச்சனை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பிபி ப்ராப்ளத்தை ஒருவேளை உங்களுக்கு அதிகப்படுத்தலாம். குடல் வீக்கம், வாயு பிரச்சனை போன்றவற்றை வந்து அது ஏற்படுத்தலாம். சில நேரங்களில் வந்து உங்களுக்கு மயக்கத்தை கூட இந்த பாதாம் பிசினை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஏற்படும். அதனால் உடலுக்கு நன்மை தரக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலுமே அதை நம்ம அளவோடு எடுத்துக்கொள்ளணும் இல்லையா? அதனால தான் நீங்கள் அந்த அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ நீங்கள் பாதாம் பிசினையும் அளவோடு எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய வளமான நன்மைகளை பெற்றுமே பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.